பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றியம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான முன்மொழிவு. செம்மணி மனித புதைகுழி சர்வதேசத்தின் பார்வையில் அகழ்வு நடக்க வேண்டும். யாழில் இன்று போராட்டம். தேசிய சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு யாழ் மாவட்ட செயலகத்தால் பசுமை காடாக்கல் செயற்திட்டம். பல்கலைக்கழக அனுமதிக்கு தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள். கலை கலாசார அலுவல்கள் பற்றிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒன்றியம் ஒன்றை பத்தாவது பாராளுமன்றத்தில் ஸ்தாபிப்பதற்கான முன்மொழிவொன்று நேற்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு பாராளுமன்றத்தில் கையளிக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜகத் மனுவர்ண மற்றும் ருவன் மாபலகம ஆகியோர் இந்த முன்மொழிவை கையளித்தனர். அதற்கமைய பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவின் அடுத்த கூட்டத்தில் இந்த முன்மொழிவு தொடர்பில் கருத்து கொண்டு எதிர்கால நடவடிக்கை எடுப்பதற்காக ஆற்றுப்படுத்தப்பட உள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கை சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையின் கீழ் சர்வதேச நியமங்களுக்கு அமைய மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி யாழில் தற்போது போராட்டம் ஒன்று இடம்பெற்று வருகின்றது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் யாழ் நகர நுழைவாயில் நாவற்குழி பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. புதைகுழி அகழ்வு நடவடிக்கையில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யுமாறு கோரி இந்த போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை தாங்கி செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், மறைக்காதே மறைக்காதே புதைகுழிகளை மறைக்காதே, எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், அரசியல் பிரமுகர்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட மக்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் சிந்துபாத்தி இந்து மயான மனித புதைகுழியில் இருந்து ஒரு சிசுவின் எண்பு தொகுதி உட்பட இதுவரை பதிமூன்று எண்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய சுற்றாடல் வாரம் மற்றும் தேசிய சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு பசுமை காடாக்கல் செயற்திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டது. இந்த செயற்திட்டமானது யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் யாழ்ப்பாணம் பழைய பூங்கா வளாகத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வுக்கு நானூற்றி ஐம்பது மரக்கன்றுகளை கிரீன் லேயர் நிறுவனத்தினர் இலவசமாக வழங்கியுள்ளனர். இந்த நிகழ்வில் யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராயா, யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், மாவட்ட செயலக அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மரங்களை நாட்டி வைத்தனர்.
உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்காக இந்த வருடம் தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை இணையவழி ஊடாக அனுப்பப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்களில் சேர்வதற்காக விண்ணப்பிக்கும் கால அவகாசம் கடந்த மாதம் முப்பதாம் திகதியுடன் நிறைவடைந்தது. இருப்பினும் ஏற்கனவே பதிவு செய்த மாணவர்கள் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி வரை தமது விருப்ப வரிசையை மாற்றிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனை பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் இணைய வழி மூலம் மேற்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. சுற்றுலா கோட்டல்களை சுற்றியுள்ள கடற்கரை பகுதிகளின் தூய்மையை பேணும் நோக்கில் ஹோட்டல் கடற்கரை பராமரிப்பாளர்களை நியமிக்கும் வேலை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டம் கபராதுவ பிரதேச செயலக வளாகத்தில் நேற்று முற்பகல் ஆரம்பிக்கப்பட்டது. இதன்படி கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபைக்கும் குறித்த சுற்றுலா விடுதிகளுக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அதன்படி சுற்றுலா ஹோட்டல்களை சார்ந்துள்ள கடற்கரை பகுதியை பாதுகாக்க பிரதேச நபரொருவர் நியமிக்கப்பட்டு அந்த நபருக்கான கொடுப்பனவும் வழங்கப்பட்டது. அழகான கடற்கரை கவர்ச்சிகரமான பயண எல்லை என்ற பெயரில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் அரசு, தனியார் மற்றும் பொதுமக்கள் ஆகிய துறைகளை உள்ளடக்கிய வகையில் செயல்படுத்தப்படும். நாடளாவிய ரீதியில் உள்ள கடற்கரைகளின் தூய்மையை பேணுவது சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருப்பதுடன் கடல்சார் பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட ப்ளூ பிளாக் சான்றிதழை இலங்கை பெறுவதற்கும் இந்த திட்டம் பங்களிக்கும்.